நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா காளியம்மாள் பிரகாசம் அவர்கள் இன்றைக்கு மதியம் ரெண்டு முப்பது மணி அளவுல தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு அறிக்கையையும் தலைவர் மேதகனுடைய படத்தையும் பகிர்ந்து அந்த அறிக்கையில சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இத்தனை நாட்கள் என்னுடன் உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த அத்தனை உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கைக்கு மேல அவங்க போட்டிருந்த அந்த ஒரு வரி செய்தி. அந்த அறிக்கையில அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ஆறு ஆண்டுகள் இந்த கட்சியில் இணைந்து என்னால் முடிந்த அளவுக்கு இந்த கட்சியினுடைய பணியை, தமிழ் தேசிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்றேன். விலகுவதற்கு ஒரு மன வருத்தமான சூழல், ஒரு இதயம் கனத்த சூழல்ல அந்த கடிதத்தை எழுதுறேன் அப்படின்னு போட்டு இந்த கட்சியிலிருந்து விலகுவதாக தன்னுடைய அந்த விலகல் அப்படிங்கிறது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இதை கேட்கும்போது இந்த தீபமும் அணைந்து விட்டது, கடைசியா இருந்த இந்த இலையும் உதிர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மன வருத்தமான ஒரு சில வரிகள் தான் மனசுக்குள்ள வந்து போச்சு. ஆனாலும் கூட அதே நேரத்துல சில அறிவாலய நாய்கள், அறிவாலய வாசல் நாய்கள் எப்பவுமே வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கட்சிக்காரங்க வீட்டு வாசல்லையும், நாம் தமிழர் கட்சி அலுவலக வாசல்லையும், அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டு வாசல்லையும் நின்றுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வெறி பிடிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு புற விழுந்துடாதா, ஒரு எலும்பு துண்டு விழுந்துடாதா, கவ்விக்கிட்டு அறிவாலயத்துக்கு ஓடிட மாட்டோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த நாய்ங்க. அந்த நாய்களுக்கு உடனே இதை கண்ணில் பட்டுருச்சு. ரெண்டு முப்பதுக்கு அக்கா வந்து எக்ஸ்தலத்துல இந்த பதிவு போடுறாங்க. ரெண்டு முப்பத்தி ஒன்பதுக்கு, அதாவது வெறும் ஒன்பது நிமிடங்கள் தான், பத்து நிமிஷம் கூட ஆகலை, உடனடியாக அறிவாலய நாய் கவ்வி கொண்டு போய் ஊர் முழுக்க பரப்பி விட்டு இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ஐயோ பாருங்க, அம்மா பாருங்கன்னு ஒரு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சு. அதாவது அக்காள் காளியம்மாள் அவர்கள் இந்த கட்சியை விட்டு போனது அப்படிங்கிறது மன வருத்தம் தரக்கூடிய செய்தி தான். ஆனா இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, இதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சுருக்கமா என்னுடைய தரப்புல எனக்கு தெரிந்து கொண்ட சில தகவலை இந்த காணொலியில பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். அக்காள் காளியம்மாள் அவர்கள் இந்த கட்சியிலிருந்து வெளியேறிய செய்தியை பற்றி பேசுவதற்கு முன்னாடி நான் ஒரு சில விடயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து அந்த காலகட்டங்கள்ல தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி ஒரு அமைப்பாக செயல்படுது, அதாவது ஒரு கட்சி அமைப்பாக செயல்படுது. அவங்க யார் கூடயும் கூட்டணி வைக்கல. இந்த கட்சி இவ்வாறான நடைமுறைகளை, இவ்வாறான செயல்முறைகளை, இவ்வாறான கொள்கைகளை, இவ்வாறான விஷயங்கள்லாம் கொண்டிருக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்துல கொள்கை விளக்க குறிப்பு, அதாவது அவங்களுடைய தேர்தல் செயல்பாட்டு வரைவு அது வெளியிடப்படுது. அதற்கு பிறகு அந்த முந்நூறு பக்கங்களையும் பொறுமையாக படித்து பார்த்த பிறகு சரி, இப்படிப்பட்ட ஒரு கட்சி இருக்குது, ஆனா இந்த கட்சி ஆரிய திராவிட கட்சிகளோடு கரைந்து போகாமல் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகளோடு போன்ற கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி வச்சு கரைஞ்சு நாசமா போகாம தனியா நிலைச்சு நின்னா அந்த கட்சியை வந்து நாம் ஒரு நல்ல கட்சின்னு மதிப்பிடலாம் அப்படிங்கிறது தான் அன்றைக்கு என்னுடைய எண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்துல என் மனதில் இருந்த இந்த கேள்விக்கு இன்றைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னா, எப்போதும் ஆரிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது.
காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக போன்ற எந்த கட்சிகளோடும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற பதில இன்னைக்கு வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்த பிறகும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி உறுதிப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமான தகவல். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்பு தான் அக்காள் காளியம்மாள் அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சிக்கு வந்து சேர்ந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அல்லது பதினெட்டு நினைவு. அவங்க வந்ததுக்கு அப்புறமாக கட்சியில மிக அதிக அளவுல அவங்களுடைய அந்த திறமை, ஆளுமை அப்படிங்கிறது பேசப்பட்டது. நிறைய மேடைகள் இடம் கொடுக்கப்பட்டது. அவங்க ஒரு முக்கியமான ஆளுமையாக பார்க்கப்பட்டாங்க. குறிப்பாக அவங்க ஆளுமையாக பார்க்கப்பட்டதுக்கு ஒரு காரணமாக இருந்தது வந்து அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய சமூக பின்புலம். அவங்க கருப்பா இருந்தாங்க, அதே நேரத்தில் புத்திசாலித்தனமா பேசினாங்க. நம்ம வீட்டில இருந்து ஒரு பெண்மணி அப்படிங்கிறது தான் ரொம்ப அடிப்படையான ஒரு காரணம். என்னுடைய வீட்டில் என்னுடைய அக்கா, அம்மா, தங்கச்சி அப்படின்ற இடத்துல இருந்த ஒருவருடைய முகச்சாயல்ல வந்த ஒரு அக்கா தான் அக்கா காளியம்மாள் அவர்கள். அவங்க வந்து தேர்தல் களத்துக்குள்ள வராங்க, ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வராங்கன்றப்போ மனம் வந்து வரவேற்கத்தான் எல்லா மனிதர்களுக்கும் தோன்றுச்சு. அப்படித்தான் நானும் அவங்கள வரவேற்றேன். அப்படிப்பட்ட அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் அந்த பதினெட்டினுடைய நினைவு கட்சியில இணைந்து பயணித்து அதற்கு பிறகு வேட்பாளராக வந்து அவங்க போட்டியிட்டு முடிந்தளவு நிறைய வாக்குகளை பெற்று அவங்களால முடிந்தளவு தேர்தலில் தீவிரமாக களப்பணியாற்றி கடந்த மயிலாடுதுறை மக்களவைத் தேர்தலில் கூட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை பொது தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள், பதினோரு விழுக்காடு வாக்குகளுக்கு மேலவே வந்து அவங்க வாங்கி அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சிக்கு ஒரு உயர்வை தான் தேடி கொடுத்துருந்தாங்க. கட்சிக்கு வந்து மிகுந்த உழைப்பை தான் கொடுத்துருக்காங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ அவங்களுடைய வெளியேற்றத்தை எப்படி பார்ப்பது அப்படிங்கிற இடத்துல எனக்கு அக்கா காளியம்மாள் அவர்கள் எப்படி அறிமுகமானாங்க அப்படிங்கிற அந்த நினைவு வந்து கொஞ்சம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே பதினெட்டு அன்றைக்கு, அதாவது பூந்தமல்லியில ஒரு இன எழுச்சி மாநாடு பூவிருந்தவல்லியில நடந்தது. அந்த இன எழுச்சி மாநாட்டுக்கு அக்கா காளியம்மாள் அவர்கள் வர்றதாக அவங்க திட்டமிட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல நான் வந்து அவங்களுக்கு அழைத்து, நான் அன்னைக்கு ஊடகத்துல அப்பதான் வேலையை சேர்ந்து ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும். அந்த ஊடகத்துல முதன் முதலாக அக்கா காளியம்மாள் அவருடைய நேர்காணலை ஆஹ் முதல்ல திட்டமிட்டு ஏற்பாடு செய்தது நான் தான். அன்னைக்கு மே பதினெட்டு அன்றைக்கு வந்தாங்க அக்கா காளியம்மாள் அவர்கள். அந்த நேர்காணலுக்காக எங்களுடைய அந்த ஊடகத்திற்கு வந்து வருகை தந்த அந்த நேரத்துல மற்றொரு இனிய செய்தியும் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னன்னா, மே பதினெட்டான அன்றைக்கு அண்ணன் பேரறிவாளன் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் வந்து முழுமையாக விடுதலையை வழங்கி ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. எனக்கு தெரிந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள்னா அது அன்னைக்கு தான் சொல்லுவேன். உடனடியாக அன்னைக்கு போய் ஒரு இனிப்புகள்லாம் வாங்கி, அக்கா வந்திருந்த நேரம் அவங்கள உட்கார வச்சுட்டு உடனடியாக போய் இனிப்புகள்லாம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து அண்ணனுடைய அந்த விடுதலையை ஒரு இனிய செய்தியாக எல்லாரும் ஒரு இனிப்புகள் பகிர்ந்து ஒரு கொண்டாடிய நேரம் தான் சொல்லணும். அப்போது அக்கா காளியம்மாள் அவர்களை நாங்கள் எவ்வளோ பெரிய போராளியாக பார்த்தோமோ அதற்கு சற்றும் குறையாம தான் இன்றைக்கும் பார்க்குறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அக்கா காளியம்மாள் அவர்களுடைய வெளியேற்றத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில விஷமிகள், சில அறிவாலயத்து நாய்கள், சில திருட்டு திராவிடர்கள், சில திருட்டு திமுக காரங்க, சில ஆடியோ திருடர்கள், சில செல்போன் திருடர்கள், சில ஒழுக்க கேடர்கள், சில அரசியல் நெறிமுறையற்ற அரசியல் தரகர்கள், அல்லது அரசியல்வாதிகளே சொல்ல தேவையற்ற, அரசியல்வாதிகளே சொல்ல தகுதியற்ற சில ரவுடிகள், கோமாளிகள், காலி பசங்க, எப்படி வேணாலும் நீங்க என்ன கெட்ட வார்த்தை வேணாலும் அதில் போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட மோசமான நபர்கள். இன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இன்றைக்கும் இருந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி மேல ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன மாதிரியான அடக்குமுறைகளை ஏவுறாரோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்தில் என்னென்ன மாதிரியான அடக்குமுறைகள்லாம் சட்டப்பூர்வமாக வழக்குகள் போடப்பட்டு காவல்துறை மூலமாக அடக்குமுறைகள் ஏவப்பட்டு இருந்துச்சோ, அதற்கு நிகராக அல்லது அதற்கும் பத்து மடங்கு அதிகமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செய்திருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அவங்களும் நாம் தமிழர் கட்சியின் மேல அடக்குமுறைகளை ஏவி இருப்பாங்க. ஆனால் எனக்கு இருந்த ஒரே ஒரு சந்தேகம், நாம் தமிழர் கட்சியின் மீது தனி மனித வன்ம தாக்குதல்களை திமுக போல அதிமுகவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர்களும் செய்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை கட்டமைப்பதற்கு, வளர்த்தெடுப்பதற்கு உதாரணமாக பல தலைவர்களை சொல்லுவாங்க. குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கட்சியை வந்து பிளவுபடுத்தி கொண்டு போனாலும் அந்த கட்சியை வெற்றிகரமாக கொண்டு வந்ததுக்கு எம்ஜிஆர் அவர்கள் உதாரணமாக சொல்லுவாங்க. காங்கிரஸ் அல்லாத தேசிய கட்சிகள் அல்லாத ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்ததற்கு அண்ணாதுரை அவர்கள் உதாரணமாக சொல்லுவாங்க. பல ஆண்டுகள் வந்து ஆட்சியில் இல்லைனாலும், அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலே ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி வந்து திமுக. அப்படி இருந்த போதும் ஒரு கட்சியை வந்து வழிநடத்தி கட்டுக்கோப்பாக கட்டுக்குலையாமல் பார்த்துக் கொள்வதில் ஐயா கருணாநிதி அவர்களை கூட உதாரணமாக சொல்லுவாங்க. ஜெயலலிதா அவர்களையும் பல இடங்கள்ல அழிந்து போய்விட்டது, ஒளிந்து போய்விட்டதுன்னு சொன்ன கட்சியை மீண்டும் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எடுத்துட்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா கட்சிகளையும் நாசமாக்குவதை, குறிப்பாக எல்லா கட்சிகளையும் ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சுவதில், எல்லா கட்சிகளையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்குவதில் ஒரே ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பெயர் போனவர். அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் தமிழகத்தின் நவீன சிற்பின்னு சொல்லுவாங்க, தமிழ்னு தலைவர்னு கூட சில பேர் சொல்லிட்டு திரிவாங்க. அப்படிப்பட்ட நபர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அவர் மற்ற கட்சிகளை எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கேவலமாக, தரக்குறைவாக பேசுவாருங்கிறத சொல்லில் சொல்ல முடியாது, சொல்லி மாளாது அப்படின்னு தான் சொல்லணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மைனாரிட்டி திமுகன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக, நீங்கள் மைனாரிட்டி திமுக என்றால் உங்களை நான் செல்வி ஜெயலலிதா அல்ல திருமதி ஜெயலலிதா என்று அழைப்பேன் அப்படின்னு சொன்னவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அதுபோக மதிமுகவை எப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி திரும்ப திமுகக்குள்ள கொண்டு போய் சேர்த்தாரு. தொண்ணூத்தி மூன்றுல மிகப்பெரிய பிளவு, திமுகவில் வந்து அறிவாலயம் வைகோ கைக்கு போகும், உதயசூரியன் வைகோ கைக்கு போகும் அப்படின்னு வந்து பேசப்பட்ட அளவுக்கு மிகப்பெரிய திமுகவில் வந்து ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி கொண்டு போனார் ஐயா வைகோ அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட பிளவிற்கு காரணமான ஐயா வைகோவிடமிருந்து எல்லா மாவட்ட செயலாளர்களையும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து திமுகவில் கொண்டு போய் சேர்த்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி தேமுதிக கட்சி ஆரம்பித்து குறுகிய காலகட்டத்திலேயே எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற தேமுதிக அப்படிங்கிற கட்சியில இருந்து பலரையும் உருவி, கொஞ்சம் கொஞ்சமா உருவி, கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அந்த கட்சியில தான் இருந்தார். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில இருக்கக்கூடிய ஐயா வி சி சந்திரகுமார் அவரு அந்த கட்சியில தான் இருந்தார். இப்படி பலர் வந்து தேமுதிக இருந்தவங்க. அப்படி தேமுதிக இருந்தவங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா உருவி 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 திமுகல கொண்டு வந்து சேர்த்து தேமுதிக என்ற கட்சியை நாசமாக்கியது ஐயா கருணாநிதி அவருடைய ராஜதந்திரம். அதுதான், அதுக்காகத்தான் ஐயா கருணாநிதி அவர்களை அரசியல் சாணக்கியர்னு சொல்லுவாங்க. அரசியல் சாணக்கியர்னா ஒன்றும் கிடையாது. அரசியல்ல சூதுவாது, சூழ்ச்சி, வஞ்சம் இது எல்லாவற்றையும் செய்ய தெரிந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானி. சூது, அரசியல் சூழ்ச்சி, வஞ்சம் இது எல்லாவற்றையும் செய்ய தெரிந்த ஒருவரை ஞானின்னு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் உண்மையாகவே ஒரு பெரிய சாணக்கியர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். மற்றபடி இந்த விடயத்துல சொல்லணும்னா, ஒருவருடைய கைது, கைதுக்கு பிறகு பறிக்கப்பட்ட அவருடைய கைபேசி, அந்த கைபேசியிலிருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய சில குரல் பதிவுகள், அந்த குரல் பதிவை சில புருடா மன்னர்கள் அவங்களுடைய வலையொலியிலே விடுறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இது ஒரு அரசியல் நெறிமுறை சார்ந்த செயலா? கிடையவே கிடையாது. நாலு பேர் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்ட ஒரு தனிப்பட்ட உரையாடலை வெளியில் எடுத்து விடுவதும், அவர்கள அவரை அந்த மாதிரி பேசிட்டாங்க, இவரை இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி மிக அநாகரிகமாக பேசுவதும் தான் இவங்களுடைய வேலையா? இதை வெளியெடுத்து விடுறதுக்கு எதுக்குடா நீங்க அரசியல் சித்தாந்தம்லாம் பேசணும்? திராவிடம், அப்புறம் சிறுத்தைகள் கட்சின்னு வேற சில நேரத்துல புழுகிக்குவாங்க. இந்த மாதிரியான புலிகள்கள் எல்லாம், புருடாக்களை எல்லாம் விடக்கூடிய அந்த புருடா மன்னர்கள் இந்த ஆடியோக்களை தங்களுடைய வலையொலியில் வெளியிடுறாங்க. உங்களுக்கு இந்த இந்த ஆடியோ எங்கிருந்து கிடைச்சது, ஆடியோவை கொடுத்தது யாரு, இது ஒரு நெறிமுறை சார்ந்த செயலா, உங்க மேல ஏன் யாரு வரைக்கும் வழக்கு போடல? ஒருவருடைய தனி உரிமை, அந்தரங்க உரிமையை மீறக்கூடிய, வயலேட் செய்யக்கூடிய இந்த குற்றத்திற்கு, இந்த கிரைமுக்கு ஏன் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு போடல, ஒரு கைது பண்ணல? அப்ப இவ்வளவுக்கும் காரணம் திமுக இதையெல்லாம் சத்தம் இல்லாமல் அனுமதிக்கிறதா, அல்லது திமுக இதையெல்லாம் செய்ய சொல்லி திட்டமிட்டு திட்டம் போட்டு கொடுத்து கொண்டு தங்களுடைய திட்டங்கள் அரங்கேறுவதை சத்தமில்லாமல் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் வருது. திமுக தான் இது ஒட்டுமொத்தத்தையும் செய்யுது அப்படிங்கிற சந்தேகம் எழுது அப்படிங்கிறப்போ, தன் மீது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டுச்சுங்கிறப்போ அது எல்லாம் இல்லை அப்படின்னு நடவடிக்கை எடுத்து தன் மீதான குற்றத்தை இல்லை அப்படின்னு மறுக்க வேண்டியதும், செயலில் அது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கடமையும் திமுகவை சார்ந்தது. அது நேர திமுக செஞ்சிருக்கா? இல்லை. அப்ப என்ன அர்த்தமாகுது? திமுக இதை சத்தம் இல்லாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. மிக தெளிவாக, மிக தெளிவான துல்லியமான இலக்குகளோடு இந்த திட்டத்தை எல்லாம் போட்டு கொடுத்தது திமுக இருக்கக்கூடிய சில அறிவாலய கொத்தடிமைகள். இதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது திமுகவுடைய அறிவாலய வாசல் நாய்கள் அப்படிங்கிறத நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. மற்றபடி இவங்களெல்லாம் வந்து திட்டி பிரயோஜனம் கிடையாது. இவங்கெல்லாம் சூடு சொரணை கிடையாது, அறிவு கிடையாது, நெறிமுறை கிடையாது, மூளைங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. சோத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இவங்களை வந்து என்ன சொல்லி திட்டுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு கேவலமான பிறவிகள். எல்லாவற்றையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வார்த்தை சொல்லிட்டாரு, அந்த வார்த்தை சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க இல்லையா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அந்த நேரத்துல இப்போ இருக்கக்கூடிய ஐயா அமைச்சர் நேரு அவர்கள், அவர் வந்து அவருடைய தொண்டர்கள்ட்ட பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்க மாதிரியான ஒரு காணொலி வெளியே. அந்த காணொலியில அந்த தொண்டர் என்ன சொல்றாரு ஐயா கே என் நேரு அவர்கள்ட்ட, தலைவரே இந்த மாதிரி அந்த கட்சிக்காரன் வந்து ஐநூறு ரூபா கொடுக்குறான், நாம வந்து இரநூறுவா கொடுத்தா அவன் ஐநூறு ரூபா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர் பேசுறாரு. அதற்கு ஐயா கே என் நேரு அவர்கள் சொல்றாரு, அவன் இதை செய்யறான் நீ இதை செய்வியா அப்படின்னு சொல்லி ஒரு கொச்சையான கெட்ட வார்த்தை, பச்சையான கெட்ட வார்த்தை இதை சொல்லி அவர் கேட்கிறார். இதை சொல்ல முடியாது என்னால, அந்த கெட்ட வார்த்தை என்னால சொல்ல முடியாது இல்ல, சொல்லி கேட்கிறார். அந்த காணொலியும் வெளியாகி பல முறை இந்த சமூக வலைத்தளங்கள்ல பல ரவுண்டுகள் வந்த ஒரு காணொலி தான். அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் வச்சு கே என் நேரு தன்னுடைய தொண்டரை இப்படி எல்லாம் திட்டி விட்டாரே, இவர் ஒரு அமைச்சராக இருக்க தகுதியுடையவரா, இவர் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்க தகுதியுடையவரா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டுல எத்தனை ஊடகங்கள் கேட்டாங்க? இப்போ இந்த வார்த்தையை சொல்லி சீமான் திட்டாருன்னு சொல்ற அந்த சமூக சீர்திருத்தவாதிகள், முற்போக்குவாதிகள், அந்த திராவிடயிஸ்ட், அந்த மார்க்சிஸ்ட், அந்த பெரியாரிஸ்ட், பெரிய ஆரியஸ்ட், ராமசாமிஸ்ட், வெங்காயஸ்டுகள் இவங்க எல்லாரும் எத்தனை முறை அதை கேள்வி கேட்டார்கள்? கேட்கல. சரி, எல்லாவற்றையும் விட்டுருவோமே. திருச்சியில இருந்து ஒரு உத்தமர், அவர் பேர் வந்து சூர்யா, திருச்சி சூர்யா. அவர் பாஜகவுக்கு போய் சேர்ந்தார். பாஜகவுக்கு போய் சேர்ந்த பிறகு அவர் நிறைய உண்மைகளையா பேசினார். அவர் அர்ச்சனனுடைய அக்கா பையன் இல்லையா, உடனே நிறைய உண்மைகளை, அதுவும் திமுகவோடு தனக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தினால தனக்கு தெரிந்த எல்லா திமுக உண்மைகளையும் வெளியே அப்படியே கக்குனார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல குறிப்பா அவர் என்ன சொன்னார், தன்னுடைய அப்பாவுக்கு இவ்வளவு லஞ்ச பணம் வரும் அப்படிங்கிறத ஒரு ஊடகத்துல வெளிப்படையா சொன்னார். அப்போ தன்னுடைய அப்பான்னு சொன்ன அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மேல ஏதாவது வழக்கு தொடுக்கப்பட்டதா, அல்லது அவர் மீது ஏதாவது கேள்வி எழுப்பப்பட்டதா? இல்லை. சரி, அது மட்டும் கிடையாது, அந்த திருச்சி சூர்யா ஆஹ் அந்த கட்சியினுடைய தலைவரின் மகன், அவர் இப்போ இன்னைக்கு ஒரு முக்கியமான பதவியில இருக்கிறாரு. அவரின் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவர் வெளிநாட்டுக்கு போறதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய சில கருப்பு பணங்கள்லாம் எடுத்துக்கொண்டு போய் அந்நிய செலாவணியாக மாற்றி அதை திரும்ப வந்து முதலீடுகள்ன்ற பேர்ல தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காகத்தான் அவர் வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு போறதுக்கு காரணமே அதுதான். அதுவும் இவரை கூட்டிட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய பேரை சொல்லியும் சொல்றாரு. சரி, அதையும் விட்டுருவோமே. அதற்கு பிறகு அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய மிக மூத்த தலைவர்கள் ஒருவர், அவை முன்னவர், அவர் வந்து இப்போ என்ன துறை அமைச்சரா இருக்கிறாருன்னு தெரியும். இன்னைக்கு வேற தான் ஏழை தாயின் மகன்லாம் கூட சொல்லியிருந்தார். அந்த அமைச்சர் வந்து தன்னுடைய மகன் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கேட்கப்பட்ட போது அவங்க வந்து முதல்ல அறிவாலய தரப்புல மறுத்திருக்கிறாங்க, இல்ல இல்ல கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. அப்போ அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த மண்ணு மூட்டையெல்லாம் நாங்க சுமக்கலையா அப்படின்னு ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது அந்த தலைவர் தலைவருக்கு போகணும் அப்படின்றதுக்காகவும் சொன்னாரு. அந்த தலைவருக்கும் தெரிஞ்சது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த மக்களவை உறுப்பினர் பதவியெல்லாம் கொடுக்க, அந்த மக்களவை உறுப்பினருக்கான போட்டியிடுதலுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது அப்படின்லாம் இந்த திருச்சி சூர்யா அப்படிங்கிற உத்தமர் சொன்னார். அந்த உத்தமர் சொன்னதுக்கு ஒண்ணு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கணும், அல்லது அந்த தலைவர் மீது குறைந்தபட்சம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கணும், முற்போக்குவாதிகள் கேட்டிருக்கணும், கட்சியில் உள்ள தொண்டர்கள் கோவப்படணும். ஆனா யாரும் எதுவுமே பேசல. அப்போ தங்களுடைய கட்சிக்குள்ள யாரை என்ன சொல்லி திட்டிக்கிட்டாலும் அதை திமுக இருக்கக்கூடிய வெளியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவுக்கு வெளியே இருக்கிறவங்களும் அறிவாலய கொத்தடிமைகள் தான், உள்ள இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. வெளியே நிறைய கொத்தடிமைகள் இருக்கு. அவங்க வெளியே உள்ள கொத்தடிமைகள் அவங்களுக்கு தனியாக பேமெண்ட் போகும். அப்போ உள்ள இருக்கக்கூடிய கொத்தடிமைகளும் வாயை திறந்து கேட்க மாட்டாங்க. கேட்டா அங்கேயும் பிரச்சனை வரும். அப்போ இந்த திமுக மாதிரியான கட்சிகள் இருக்கக்கூடியவங்கள எது என்ன பேசினாலும் எதை பேசினாலும் அவங்க வெளியே பேசவே மாட்டாங்க. ஆனா அதிமுக உட்கட்சி பூசலா உடனே வெளியே பேசு, ஆஹ் பாஜக உட்கட்சி பூசலா உடனே வெளியே பேசு, ஏன் காங்கிரஸ்ல உட்கட்சி பூசலா உடனே வெளியே பேசு, தாவேக்கால உட்கட்சி பூசலா உடனே வெளியே பேசு, நாம் தமிழர் கட்சியில உட்கட்சி பூசலா உடனே வெளியே பேசு, நாம் தமிழர் கட்சியில உட்கட்சி பூசலா இல்லையா உடனே ஒரு உருவாக்கு அப்படிங்கிற வேலைகளெல்லாம் இந்த திராவிட திடல் திண்ணிகள், திமுக அறிவாலய கொத்தடிமைகள், அறிவாலய வாசல் நாய்கள் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க. அப்ப இவங்களெல்லாம் திட்டாம நம்ம கொஞ்சவா முடியும்? அப்போ இவங்கெல்லாம் திருந்தணுங்கிறத தாண்டி நமக்கு வேற எந்த கோரிக்கைகளும் இல்லை. மற்றபடி இந்த உட்கட்சி பூசல் என்பது ஒரு இயல்பானது. அக்கா காளியம்மாள் அவர்களுடைய கடந்த கால ஆறு வருட உழைப்பு, அவங்களுடைய போராட்டம், அவங்களுடைய தமிழ் தேசிய பாதை, அவங்களுடைய வருங்கால தமிழ் தேசிய கனவு எல்லாவற்றையும் நான் மதிக்கிறேன். அவங்க தன்னளவில் ஒரு மிகச்சிறந்த அரசியல் பயணத்தை மேற்கொள்ளணும். எந்த விதத்திலையும் தொய்வில்லாம தன்னுடைய அரசியல் பயணத்தை, சமூக சேவையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசை. மற்றபடி இந்த மாதிரியான அரசியல் சூழ்ச்சிகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு வருந்தத்தக்க நிகழ்வை நாம் தமிழர் கட்சியினுடைய குறையாக சொல்வது என்பது பெரும் பெரும் ஆகப்பெரும் முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில ஒழுக்கமாக கட்சியினுடைய கட்டுப்பாட்டை புரிந்து கொண்டு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் பயணிப்பவர்கள் எவரும் கட்சியிலிருந்து வெளியே அனுப்பப்படுறது கிடையாது. அப்போ கட்சிக்குள்ள எந்த தடுமாற்றமும் இன்றி ஒரு தெளிவான பாதையோடு பயணிப்பவர்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. சில நேரங்களில் சில தடுமாற்றங்கள் வரும்போது அதை திருத்திக் கொள்ள கட்சியும் வாய்ப்புகள் வழங்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில நெருக்கடிகளையும் மன அழுத்தங்களையும் உருவாக்கி விட்டது இந்த திராவிட போஸ்டிங் தான். அப்போ இதை வந்து நாம் புரிந்து கொண்டு இனியும் பயணிக்கணும். என்றைக்கும் தமிழ் தேசிய பாதையிலிருந்து நாம பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிறதுல நாம தெளிவாக இருக்கணும். அக்கா காளியம்மாள் அவர்களும் தமிழ் தேசிய பாதையில் தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதற்கு அர்த்தம் அவங்க திமுகவுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறதா, அல்லது ராஜீவ்காந்தி வந்து அது ஒரு பேரின்ப கனா காலம் அப்படின்னு ஒரு ட்வீட் மட்டும் போட்டுட்டு அதற்கு பிறகு திமுகவுக்கு போய் இல்லாத பொய்களை எல்லாம் பேசி அந்த கட்சியில ஒரு பதவி வாங்கினாரே அந்த மாதிரி எதுவும் நடந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்கு. எது ஒன்றைக்கும் ஊகங்களையோ மற்றவர்கள் சொல்வதையோ விடுத்து அக்கா காளியம்மாள் அவர்கள் தன்னுடைய வருங்கால அரசியல் செயல்பாட்டின் மூலமாக ஒரு பதிலை, ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மற்றபடி அக்கா காளியம்மாள் அவர்கள் மீது எனக்கு எந்த விதத்திலும் தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் அவங்க கிட்ட எனக்கு எந்த அறிமுகமும் கிடையாது. ஒரு ஊடகவியலாளராக அவங்களுடைய பேட்டி எடுத்தேன் அப்படிங்கிற அளவுல மிகுந்த மனமகிழ்ச்சி. மற்றபடி நாம் தமிழர் கட்சி இன்னும் தமிழ் தேசிய பாதையில் இன்னும் நூறு மடங்கு வீரியமாக பயணிக்கும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் தமிழரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.